Ramanathapuram அருகே வழுதூர் கிராமத்தில் பொங்கல் விழாவை முன்னிட்டு செங்கல் இழுக்கும் போட்டி மற்றும் பெண்களுக்கு பாட்டிலில் தண்ணீர் நிரப்பும் போட்டியும் நடைபெற்றது. ramanathapuram மாவட்டம் வழுதூர் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ அருளொளி விநாயகர் ஆலயத்தில் மார்கழி முதல் நாளில் இருந்து 30 நாட்களும் விநாயக பெருமானுக்கு பல்வேறு விதமான அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. தை முதல் நாளை முன்னிட்டு பால், பன்னீர், இளநீர், திரவிய பொடிகள், மஞ்சள் பொடி உள்ளிட்ட 11 வகையான அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. அதன் பின்பு சிறுவர் சிறுமிகளுக்கான 50 மீட்டர் மற்றும் 100 மீட்டர் ஓட்டப்பந்தய போட்டிகளும் நடைபெற்றது. இளைஞர்களுக்கான 1 கிலோமீட்டர் ஓட்டப்பந்தய போட்டிகளும் செங்கல் இழுத்து நடந்து வரும் ஆண்களுக்கான போட்டியும் நடைபெற்றது. அதன் பின்பு யானைக்கு கண் வைக்கும் போட்டி மற்றும் ஆண்கள் பெண்களுக்கு மியூசிக் சேர் போட்டியும் நடைபெற்றது. தண்ணீர் சிக்கனத்தை சேமிக்கும் விதமாக பெண்களுக்கான பாட்டிலில் தண்ணீர் நிரப்பும் போட்டி ஆகியவை சிறப்பாக நடைபெற்றது. போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு வழுதூர் அருளொளி மன்றம் சார்பில் பரிசுகள் வழங்கி பாராட்டினர். விழாவின் நிறைவில் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் பல்வேறு பகுதிகளைச் சார்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை வழுதூர் அருளொளி மன்றத்தினர் செய்திருந்தனர்.